Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வறுவல் பல பேர் பல விதமாக செய்வாங்க. இந்த முறைப்படி ஒரு நடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வயலட் கலர் கத்திரிக்காய், நம்ம நாட்டு கத்திரிக்காய்னு சொல்லுவோம்ல, அந்த கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வறுவல் செஞ்சு பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் சீசன் தான். நல்லா கத்திரிக்காய்லாம் நல்லா வத்தல் போடுறதுக்கெல்லாம் இப்போ நிறையவே கிடைக்கிது. அதில் இந்த வயலட் கலர் கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், இந்த மாதிரி விதை பிடிக்காத, அதாவது பூ விட்டு ப பிஞ்சு விட்டு பதினஞ்சு நாளில் ப பறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிஞ்சியாக இருக்குது. இது மாதிரி நிறைய கிடைக்கிது எனக்கு. அதனால எனக்கு இந்த வறுவல், காரக்குழம்பு இதில் எல்லாம் இந்த கத்திரிக்காவை நல்லாவே நான் சாப்பிடுவேன். நல்ல சத்தும் கூட கத்திரிக்காய். அது நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. நிறைய சமைச்சு சாப்பிடுங்க, கத்திரிக்காய் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா இதை வந்து நான் வாஷ் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு, சின்ன பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா உள்ளங்கையை உள்ள அளவு உள்ள பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் சேர்த்து நீங்கள் இந்த வறுவல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஆனால் அந்த வெங்காயம் வதங்கிடணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பிஞ்சு கத்திரிக்காய் அதிகமாக உப்பு சேர்த்திங்கன்னா தாங்காது. பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். வேணால் கடைசியாக டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற முறைப்படி இந்த வறுவல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கத்திரிக்காயை தூக்கி அந்தண்டையாக வைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்து வாயில் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காய்கறி என்ன எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம குழம்புல போட்டு வச்சோன்னா அந்த கத்திரிக்காயை மட்டும் தூக்கி த டங்குன்னு வெளில வச்சுருவாங்க. அது வந்து நம்ம காய்கறி நம்ம தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் எல்லாத்தையுமே. அது வந்துட்டு பிரியமாக நல்லா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்க. சாதத்தில் பிரட்டி கூட இது சாப்பிட்லாம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம கத்திரிக்காயை போட்டு வதக்கணும். இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது இந்த டி ரெசிபிக்கு. தண்ணி சேர்த்திங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். ஏன்னா நான் பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், உங்கள்கிட்ட தான் காட்டினேன்ல, ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய். அதனால் தண்ணி சேர்க்காம நம்ம வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், ச தயிர் சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை ஒயிட் ரைஸில் அப்படியே மேலே போட்டுட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ கத்திரிக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தோன்னா அவ்வளோதான், கொல கொலன்னு ஆகிடும். நமக்கு துண்டு துண்டாக கிடைக்காது. கத்திரிக்காய் பிரியர்களுக்கு தனியாக எடுத்து சாப்பிட தான் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நான் பெருசாக போட்டிருக்கேன். இது நல்லா சுருண்டுரும். வேகமோ வேகாதோ அந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு வேணாம், கண்டிப்பாக வெந்துடும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெய், வெங்காயம், தக்காளி அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்தில் சுருண்டு வந்துடும். பிஞ்சு கத்திரிக்காவா அது வெண்ணெய் மாதிரி இருக்கும் அப்படியே.
நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் தோலெல்லாம் நல்லா சுருங்கி வந்திருக்கும். இதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா தூளெல்லாம் ஆட் பண்ணணும். அதெல்லாம் வதங்கிடும், நல்லாவே வதங்கிடும். அந்த ப கத்திரிக்காயில் உள்ள அந்த பச்சை வாடை போயிட்டுனாலே அதில் டேஸ்ட், அந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள அந்த புளிப்பு இதெல்லாம் அதில் ஏறு ஏறுறதுனால அந்த வறுவல் நல்லாயிருக்கும். இதே கிரேவி மாதிரி வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி வறுவல் மாதிரி தான் செய்கிறேன். எடுத்து அந்த கத்திரிக்காயை மட்டும் தனியாக சாப்பிட்ணும், செம்ம டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கப்புறம் சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூனு, சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், இது மூணும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மசாலாவை போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இந்த மிளகு, சீரகம், சோம்பு இது மூணு தூ மூணு தூளையும் போட்டு நல்லா ஒரு வாட்டி பரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறு திருப்பி நம்ம மசாலா போடலாம். ஏன்னா இந்த சீரகம் சோம்பு நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. இப்போ சிக்கன் மசாலா, இது வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா. இது இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கின ஆச்சி மசாலா எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் சிக்கன் மசாலா சேர்த்து செய்யுங்க, மட்டன் மசாலா வேண்டாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், இதுவும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதான் இதுக்கு மசாலாத்தூள். வேறு எந்த மசாலாத்தூளும் நம்ம போட போகிறதில்ல. இதில் கடைசியாக ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணியிருக்கேன், பார்க்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நல்லா வதக்கி இந்த மாதிரி விட்டதுக்கப்புறம் நெய் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா இந்த த கத்தரிக்காய் எடுத்து குழந்தைங்களுக்கு ஊட்டுறப்ப கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த க உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாட்டில் கத்திரிக்காயை உருளைக்கிழங்கு கத்திரிக்காயை உருளைக்கிழங்கை த எட்டி உதச்சத்துலேருந்து என் குழந்தைக்கு இந்த கத்திரிக்காயே பிடிக்காம போயிடுச்சு. அதை சாப்பிட வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், கத்திரிக்காய் எந்த தண்ணியுமே ஊற்றலை, எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். சாதத்தில் போட்டு ஊட்டி விடுறப்ப நமக்கு வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் சாப்பிடாது. நல்லா அந்த நெய் நெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வேர்க்கடலையை நல்லா முழுசாக தான் வறுத்த வேர்க்கடலை, அதனால தான் நான் லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் சேர்க்குறேன். இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அப்போ தான் நல்லா கலந்து கொடுத்துட்டு இறக்க வேண்டியது தான், வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. சூப்பராக இருக்கும் இது. நான்ஸ்டிக் கடாயில் செய்யலாம். நான்ஸ்டிக் கடாயில் செஞ்சால் அடியெல்லாம் ஒட்டாது. நான் சும்மா இண்டாலியன் கடாயில் தான் செஞ்சேன், நல்லாவே வந்திருக்கேன். நான் ரெசிபி சூப்பராக இருக்குது. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், இல்லை சாதத்தை வெறுமனே வடிச்சிட்டு சிம்பிளாக இன்றைக்கி குழம்பு வைக்கலாம் அலுப்பாக இருக்குன்னா இந்த மாதிரி கத்திரிக்காயை வறுத்து வச்சுட்டு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.